SEWA B S N L S C S T ஊழியர் நல சங்கம் தமிழ் மாநில செயற்குழு கூட்டம் கோவை ரயில் நிலையம் அருகில் உள்ள தாமஸ் கிளப்பில் இன்று திங்கட்கிழமை மாலை நான்கு மணி அளவில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் மாநில தலைவர் வைரமணி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பிஎஸ்என்எல் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக பிஎஸ்என்எல் தமிழ்நாடு தொலைத்தொடர்பு வட்டம் தலைமை பொது மேலாளர் தமிழ்மணி கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு பிறகு போர் ஜி சேவை அறிமுகம் மற்றும் பிஎஸ்என்எல் வருவாய் பெருக்கத்தின் நம்முடைய பங்கு என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் பிஎஸ்என்எல் முதன்மை பொது மேலாளர் சங்கர், ஈரோடு பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், பிஎஸ்என்எல் தமிழ்நாடு சர்க்கிள் அதிகாரி ரேணுகா, டிஜிஎம் பால்வண்ணன், தேசிய தலைமை ஆலோசகர் பெருமாள், மாநில செயலாளர் பன்னீர்செல்வம், மாவட்ட தலைவர் முகேஷ்குமார், மாவட்ட செயலாளர் கமலக்கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர்.
என்னுடைய பெயர் டைட்டசாம். நான் அகில இந்திய தலைவர் எஸ்சிஎஸ்டி நல சங்கம் பிஎஸ்என்எல். இது அகில இந்திய அளவில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சங்கம். இந்த சங்கத்தில் வந்து இன்றைக்கு வந்து இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஊழியர்கள் இருக்காங்க. இந்த சங்கம் வந்து எஸ்சிஎஸ்டி ஊழியர்களுடைய நலன்களையும் எல்லா பிரச்சனைகளையும் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செய்துட்ருக்குறோம். இன்றைக்கு கோயம்புத்தூரில் வந்து எங்களுடைய சர்க்கிள் சிடபிள்யூசி மீட்டிங் நடந்துகிட்ருக்குது. அது காலையில் வந்து முடிந்தது. வரக்கூடிய மாநாடு, அதாவது எங்களுடைய தமிழ் மாநில மாநாடு சர்க்கிள் கான்ஃபரன்ஸ் வந்து கோயம்புத்தூரில் நடக்க இருக்குது ஏப்ரல் மே மாதங்களில். அதற்கான ஒரு திட்டமிடுதலாக எல்லாமே இங்கே நாங்கள் வந்து அகில இந்திய தலைவர்கள், மாநில தலைவர்கள் எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் இங்கே வந்திருக்காங்க. வந்து அந்த மீட்டிங் காலையில் வந்து நடைபெற்றது. இப்போது நாங்கள் மதியத்துக்கு மேலே வந்து எங்களுக்கு வந்து ஒரு பிஎஸ்என்எல் கருத்த கருத்தரங்கம், அதாவது ஃபோர் ஜி சேவை, அதில் அந்த ஃபோர் ஜி சேவையில் பிஎஸ்என்எல்லுடைய பங்கு, அதை வந்து நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்குறோம். அந்த ஃபோர் ஜி சேவையை வந்து சேவைக்கு வருமானத்தை கூட்டுவதற்கு என்னென்ன வழிகளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தரங்கம் வந்து இங்கே நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அந்த கருத்தரங்கத்துக்கு எங்களுடைய தலைமை பொது மேலாளர் சிஜிஎம் தமிழ்நாடு திரு தமிழ்மணி சார் அவங்க அங்கே வந்திருக்காங்க, சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த சேவையை மேம்படுத்துவதற்கும் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான பல அறிவுரைகளை வழங்குவதற்காக இங்கே வந்து நாங்கள் அந்த ஏற்பாடை செய்திருக்கிறோம். இங்கே திரளாக வந்து நூற்றுக்கும் அதிகமான ஊழியர்கள் வந்து த தமிழ்நாடு முழுவதும் வந்து கலந்துருக்கிறாங்க. இங்கே கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பிஜிஎம் அதிகாரிகள், ஈரோடு ஈரோடு ஜிஎம் அதிகாரிகள்லாம் கலந்துருக்காங்க. எங்களுடைய மைய நோக்கமே என்ன அப்படின்னா, எஸ்சிஎஸ்டி ஊழியர்களை பொறுத்த மட்டும் வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் எங்களுடைய லாகா தான், பிஎஸ்என்எல் லாகா தான். பிஎஸ்என்எல் லாகா வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுகின்றதோ அந்த அளவுக்கு எஸ்சிஎஸ்டி ஊழியர்களுடைய வாழ்வாதாரம் வந்து மேம்படும். ஆக நாங்கள் ஒரு தொழிற்சங்கமாக, ஒரு சங்கமாக இருந்தாலும் நாங்கள் வந்து எங்களுடைய நாங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஆர்கனைசேஷன் பிஎஸ்என்எல் வந்து நல்லா இருக்கணும், அதற்கு வந்து நல்லா பணிபுரியணும். அதற்காக வந்து எங்களுடைய பெரிய அதிகாரியுடைய வழிகாட்டுதலையும் இதையும் நாங்கள் எடுத்துகிட்டு அதை சிறப்பாக செயல்படணுள்ள நோக்கத்தோடு தான் இந்த கருத்தரங்கத்தை நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம். எங்களுடைய ஊழியர்கள் அதிகாரிகள்லாம் பார்த்திங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியவங்களாக தான் இருக்கிறாங்க. எல்லா இடங்களிலையும் வந்து அவங்க அவார்டு வாங்குறாங்க. இந்த மாதிரி விட்னஸாக தான் இருக்காங்க. எஸ்சி எஸ்டி ஊழியர்களை பொறுத்த மட்டும் அவங்களுடைய மைய கருத்தையை வந்து கடுமையாக உழைக்கணும், இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷனுக்கு வந்து ஃபேஸ்ஃபுல்லாக இருக்கணும், டெடிகேஷனாக இருக்கணும். சிறந்த வருமானத்தை எங்களால் எவ்வளோ வருமானத்தை உண்டு பண்ண முடியுமோ அவ்வளோ வருமானத்தை பெருக்க வேண்டும். இன்வேரியபிள் ஆஃப் the cadre. நாங்கள் ஒவ்வொரு வெர்டிகல் ஒவ்வொரு கேடரில் ஒர்க் பண்ணால் கூட அந்த கேடரெல்லாம் மறந்துட்டு நாங்கள் வந்து மார்க்கெட்டிங் அந்த மாதிரி வருமானத்தை பெருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து இங்கே கருத்தரங்கம் இப்போ நடந்துகிட்ருக்குது. அந்த கருத்தரங்குக்கு ஏற்பாடு பண்ணது சே சேவா சங்கம் தான், தமிழ்நாடு சர்க்கிள் தான்.
மத்திய அரசுக்கு எதாவது சொல்ல விரும்புகிறீங்க உங்கள் கோரிக்கை?
மத்திய அரசு வந்து எங்களுக்கு ஃபோர் ஜி சர்வீசஸ் வந்து அவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ரிவைவல் பேக்கேஜில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் அது வெகு விரைவாக வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து காம்படிட்டிவ் நேச்சர்னு வரும்போது எங்கள்கிட்ட ஃபோர் ஜி இல்லாதது வந்து ஒரு பெரிய குறையாக இருக்குது. அதை வந்து மற்ற நிறுவனங்கள் ஃபைவ் ஜி வந்தது.
ஃபைவ் ஜியாக இருந்துச்சு மற்ற
அட்லீஸ்ட் ஃபோர் ஜியை கொடுத்தாங்க அப்படின்னா நாங்களும் சர்வேல் பண்ண முடியும், கஸ்டமர்களுக்கு வந்து நல்ல சர்வீஸ் கொடுக்க முடியும். அதனால் வெகு விரைவில், அது ரொம்ப காலதாமதம் இல்லாமல் வெகு விரைவில் வந்து ஃபோர் ஜி சர்வீசஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் த்ரூ அவுட் இந்தியா.
இன்னைக்கு முக்கிய கோரிக்கையில் ஏதாவது முடிவு ஏதாவது எடுத்தீங்களா சார்?
தீர்மானங்கள் பின்னர்.
தீர்மானங்கள் வந்து பின்னாடி அறிவிக்கப்படும் இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம்.
பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு. கூடிய விரைவில் ஃபோர் ஜி சேவை ஏப்ரல் மாதத்துக்குள்ளே அகில இந்திய அளவில் கொடுக்க இருக்கிறோம். குறிப்பாக கோயம்புத்தூரில் ஏப்ரலில் ஃபோர் ஜி சேவை சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் பிஎஸ்என்எல் சிம்மை வாங்கி four G equivalent to five ஜியோட ஸ்பீடாக இருக்கும் பிஎஸ்என்எல்லுடைய ஃபோர் ஜி.
சப்போர்ட்.
அதனால் பொதுமக்கள் அனைவரும் ஃபோர் ஜி வாங்கி பிஎஸ்என்எல்லை வலுப்படுத்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேர்?
பன்னீர்செல்வம், அகில இந்திய பொருளாளர், மாநில செயலாளர்.